வணக்கம்ப்பா. இன்றைக்கி வீட்டில் முருங்கைக்கீரை பண்ணியிருக்கேன். அதைத்தான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் வந்து சில டிப்ஸ் இடையில கொடுத்துருக்கேன், ஃபினிஷிங்காகவும் ஒரு டிப்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ தோட்டத்தில் இருந்து நல்ல புது கீரை, மழை பெஞ்சிருக்கு இல்லையா, புது கீரையை பறித்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ மழைக்கு தொலைத்த கீரைகள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா நம்ம சுத்தம் பண்ணி வெறும் இலையை மாத்திரம் எடுக்காதீங்க, ஸ்டெம்மு இருக்கட்டும். ஸ்டெம் சின்ன சின்ன ஸ்டெம்லையும் நிறைய சத்துக்கள் இருக்குது, அதை வீணாக வெளியே போட வேண்டாம். இந்த மாதிரி சுத்தம் பண்ண கீரையை தண்ணியில் கொஞ்சம் நேரம் போட்டு வைங்க, ஒரு பத்து நிமிஷம். கொஞ்சம் கல் உப்பு சேர்த்து நம்ம அதை பத்து நிமிஷம் ஊற வச்சோன்னா அதில் ஏதாவது வைரஸ் கிருமி இருந்தால் செத்துரும். அப்புறம் பாருங்கள், நான் தேங்காய் திருவி வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு ஒட்டி சொல்கிறேன் உங்களுக்கு. தேங்காய் பூ அப்படியே இது மாதிரி மழைச்சாரெலாம் இருக்கணும்னா நீங்கள் இதை கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் ஒரு மணி நேரம் வச்சுட்டு அப்புறம் திருகுனா நல்லாயிருக்கும். இதுக்கு சீரகம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, தேங்காய் போட்டு கடலை ஒன்று ரெண்டாக பொடிச்சு வச்சுருக்கேன், நிலக்கடலை. இப்போ ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம், வெஜிடபிள் ஆயில் ஊற்றிக்கிடுவோம். கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு வெடிக்கட்டும். நல்லா வெடித்து முடிய வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். அது கொஞ்சம் கருகட்டும். கருகுனா அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் கீரைக்கு. இருபது சின்ன வெங்காயத்தை பொடிசாக வெட்டி நம்ம இதில் சேர்த்துக்குவோம். சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயத்தை இப்போ இதுக்கு தேவையான உப்பை நம்ம இதுலேயே சேர்த்துருவோம். கீரைக்கு பின்னால் போட வேண்டாம். தேவையான உப்பை நம்ம வெங்காயத்திலே சேர்த்து வதக்கிடுவோம். வெங்காயமும் நல்லா வெந்துடும், கீரையிலே ஈவனாக நல்லா உப்பு பரவும். ஏன்னா சில முருங்கைக்கீரை சில இடங்களில் திரண்டுக்கும். அதனால் நீங்கள் முதல்ல உப்பை போட்டு இது மாதிரி ஒரு கொஞ்சம் ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி இருந்தால் போதும். இதுக்கும் ஜாஸ்தி தான். தண்ணி ஊற்றி நீங்கள் இது மாதிரி நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட எடுத்துக்காது, குக் ஆயிரும். ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம், முருங்கைக்கீரை ரொம்ப குயிக்காக வெந்துடும். இது இறக்கும்போது தான் நம்ம சில பொருளை இதில் நம்ம சேர்க்கணும். அது முதல்ல சீரக பொடி. ஏன்னா நம்ம இறக்கும்போது திருப்பி ரொம்ப குக் ஆகக்கூடாது. இறக்கும்போது சேர்த்தா அந்த ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அந்த ராஸ்மல் ரொம்ப நல்லாயிருக்கும், ஜீராவோட ராஸ்மல். அப்புறம் தேங்காய், தேங்காய் எவ்வளோ சேர்த்துக்கிட்டாலும் கீரைக்கு நல்லாயிருக்கும். இந்த கீரைக்கு டேஸ்ட்டு கொடுக்குறது தேங்காவும் சின்ன வெங்காயமும் தான். நல்லா தேங்காவை உண்ட அளவுக்கு போட்டுக்கோங்க. அப்புறம் சொன்னேன் இல்லையா, கடைசியில் ஒரு பொருள் சேர்த்துக்கணும்னு, அது வறுத்து பொடி செஞ்ச நிலக்கடலை பவுட்ரு. ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது, இப்படி திப்பி திப்பியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ரொம்ப பவுட்ரு பண்ணால் கீரை நல்லா இருக்காது. இது மாதிரி நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு செஞ்சு கொடுங்க, வீட்டில் செஞ்சு கொடுங்க, நல்லாயிருக்கும், சத்துள்ளது. Thanks for வாட்சிங்.